தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து விலகிய மத்திய அமைச்சர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து விலகிய மத்திய அமைச்சர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பித்ததிலிருந்து அன்று முதல் பொதுச் செயலாளர் பொறுப்பில் இருந்தவர் தலித் எழில்மலை. இவர் பறையர் சமூகத்தை சார்ந்தவர். தலித் எழில்மலை ஒரு சிறந்த ஒரு சமூக நீதி போராளி ஆவார். தலித் சமூகத்து மக்களுக்காக பாடுபட்டவர். 1998ஆம் ஆண்டு அதிமுக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி இடம்பெற்று பாராளுமன்ற தேர்தலை சந்தித்த பொழுது சிதம்பரம் தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார் தலித் எழில்மலை. வாஜ்பாய் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் பிரதமராக பதவியேற்றார். வாஜ்பாய் அமைச்சரவையில் சுகாதாரத்துறை இணை அமைச்சராக தலித் எழில்மலை பதவி வகித்தார். ஓராண்டு காலத்துக்குள் வாஜ்பாய் அரசாங்கம் கவிழ்க்கப்பட்டது. திமுக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி இணைந்து 99ஆம் ஆண்டு தேர்தலில் போட்டியிட்டது. அப்பொழுது மத்திய அமைச்சராக இருந்த தலித் எழில்மலை அவர்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் மீண்டும் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இதனால் தலித் எழில்மலை அதிர்ச்சி அடைந்தார். பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளராக இருப்பவரே தலித் எழில்மலைதான். அவர்தான் அந்த கட்சியின் சார்பில் மத்திய அமைச்சராகவும் உள்ளார். ஆனால் அவருக்கு போட்டியிட கட்சி வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்பதுடன் கண்ணீர் விட்டு பத்திரிகையாளர்கள் முன்பாக அழுதார். தனக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படாதது மிகப்பெரிய துரோகம் என்று கூறினார். தலித் மக்களுக்கு பாமக செய்த துரோகம் என்று கூறினார். பின்பு பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். தன்னுடைய மத்திய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து விலகினார். அதிமுகவில் அவர் போய் சேர்ந்து கொண்டார். 2001ஆம் ஆண்டு நடைபெற்ற திருச்சி பாராளுமன்ற இடைத்தேர்தலில் அவர் அதிமுக சார்பில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டு மீண்டும் பாராளுமன்றத்துக்கு அவர் தேர்வு செய்யப்பட்டார். அடுத்து அவர் ஒரு சில ஆண்டுகளில் அவர் காலமாகிவிட்டார். அவருடைய மகள் எழில் கரோலின் தற்பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் உள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து மத்திய அமைச்சர் தலித் எழில்மலை விலகியது அப்பொழுது பரபரப்பாக பேசப்பட்டது.